ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் இருபத்தி நான்காவது தசகம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சர்க்கத்தில் ராம லட்சுமணர்கள் விஸ்வாமித்தர் கூட தடாகவனம் போய் சேர்றதை பார்க்க போகிறோம். சதுர்விம்ச சர்க்கக. ஸ்லோகம் ஒன்று. தத பிரபாதே விமலே கிருகதாக்னிகம் அரிந்தமௌ விஸ்வாமித்ரம் புரஸ்கிருத்ய நத்யாஸ்தீரம் உபாகதௌ. மறுநாள் பொழுது விடிந்ததும் சாந்திமயமான அந்த வேளையில் சந்தியாவந்தனம் செய்துவிட்டு விஸ்வாமித்திரர் முன் செல்ல எதிரிகளை அடக்கவல்ல அவ்விருவரும், அதாவது ராம லட்சுமணர்கள், கங்கையின் கரையை அடைந்தார்கள். ஸ்லோகம் இரண்டு. தே ச சர்வே மகாத்மானோ முனய சம்சிதவ்ரதாः உபஸ்தாப்ய சுபாம் நாவம் விஸ்வாமித்ரம் அதாப்ருவன. பண்பாளர்களான அந்த பிரதேசத்து முனிவர்கள் எல்லோரும் ஒரு அழகிய படகை கொண்டு வந்து விஸ்வாமித்திரரிடம் இவ்வாறு கூறினார்கள். ஸ்லோகம் மூன்று. அரோகத் பவான் நாவம் ராஜபுத்திர புரஸ்கிருதக அரிஷ்டம் கச்ச பந்தானம் மா பூத்காலஸ்ய பர்யயக. அரசகுமாரர்களை முதலில் ஏற செய்து பின்னர் தாங்கள் ஓடத்தில் ஏறுங்கள். காலதாமதம் வேண்டாம், இடையூறுகள் இல்லாமல் பயணம் செய்வீர்களாக. ஸ்லோகம் நான்கு. விஸ்வாமித்ரஸ்ததேத்யுக்த்வா தான் ருஷீன் அபிபூஜ்ய ச ததார சகிதஸ்தாப்யாம் சரிதம் சாகரங்கமாம். அவ்வாறே ஆகட்டும் என்று கூறிவிட்டு அந்த முனிவர்களை பாராட்டி பேசிய விஸ்வாமித்திரர் கடலை சென்றடைகிற அந்த நதியை அவ்விருவருடன் கடந்து சென்றார். ஸ்லோகம் ஐந்து. தத சுஷ்ராவதம் சப்தம் தோய சம்ரம்பவர்திதம் மத்தியமாகம்ய தோயஸ்ய சகராம கணீயசா. தம்பியுடன் நதியின் நடுவே அடைந்ததும் தண்ணீர் பீறிக்கொண்டு மோதும் பேரிரைச்சலை கேட்டார் ராமன். ஸ்லோகம் ஆறு. அத ராமசரின் மத்தியே பப்ரச்ச முனி புங்கவம் வாரினோ பித்யமானஸ்ய கிமயம் துமுலோத்வனிஹி. தண்ணீர் அலைமோதி எழுப்பும் இந்த பயங்கர ஓசைக்கு என்ன காரணம் என்று நதியின் மத்தியில் முனி புங்கவரை ராமன் வினவினார். ஸ்லோகம் ஏழு. ராகவஸ்ய வச்ச ஸ்ருத்வா கௌதூகல சமன்விதம் கதயாமாச தர்மாத்மா தஸ்ய சப்தஸ்ய நிச்சயம்.
ராமனுடைய சொற்களை கேட்டு தர்மாத்மாவான விஸ்வாமித்திரர் அந்த பேரொளியின் காரணத்தை உற்சாகத்துடன் சொல்ல ஆரம்பித்தார். ஸ்லோகம் எட்டு. கைலாச பர்வதே ராம மனசா நிர்மிதம் சரக பிரஹ்மணா நரசார்தூல தேனேதம் மானசம் சரக. ராமா, கைலாய பர்வதத்தில் பிரம்மா மனத்தால் ஒரு ஏரியை உண்டாக்கினார். அதனால் அது மானச ஏரி என்று பெயர் பெற்றது. ஸ்லோகம் ஒன்பது. தஸ்மாத் சுஸ்ராவ சரசக சயோத்யாம் உபகூஹதே சரப்ரவ்ருத்தா சரயூஹோ புண்ணியா பிரஹ்ம சரஸ்யுதா. அதிலிருந்து புறப்பட்ட நதி அயோத்தியை சுற்றி கொண்டு ஓடுகிறது. பிரம்மாவினால் தோற்றுவிக்கப்பட்ட சரசிலிருந்து புறப்பட்டதால் அதற்கு சரயு என்று பெயர். ஸ்லோகம் பத்து. தஸ்யாயமதுல சப்தோ ஜாஹ்னவீம் அபிவர்த்ததே வாரி சம்க்ஷோபஜோ ராம பிரணாமம் நியத குரு. அது கங்கையுடன் இந்த இடத்தில் கலப்பதால் இரு நதிகளின் வெள்ள மோதலால் பெரிய சத்தம் கேட்கிறது. ராமா, பக்தியுடன் இந்த புண்ணிய நதிகளை வணங்கு. ஸ்லோகம் பதினொன்று. தாப்யாம் து தாவுபௌ கிருத்வா பிரணாமம் அதிதார்மிகௌ தீரம் தட்சிணமாசாத்ய ஜக்மதுர்லகு விக்ரமௌ. அறம் தெரிந்தவர்களும் பெரும் பலசாலிகளுமான அவ்விருவரும் அவ்விரு நதிகளையும் பக்தியுடன் வணங்கினார்கள். பின் நதியை கடந்து அக்கறை அடைந்தார்கள். ஸ்லோகம் பன்னிரண்டு. சவணம் கோர சங்காஷம் திருஷ்ட்வா நிருபவராத்மஜக அவிப்ரகதமைக்ஷ்வாகக பப்ரச்ச முனி புங்கவம். மாமன்னனின் புதல்வரான ராமன் எதிரே பயங்கரமான ஒரு காட்டை கண்டதும் முனிவரை பார்த்து கேட்டார். ஸ்லோகம் பதிமூன்று. அகோவனமிதம் துர்கம் ஜில்லிகா கணநாதிதம் பைராவே ஸ்வாபத்தை கீர்ணம் சகுந்தை தாருணாரவைகி. அட, அந்த காட்டில் நுழைய முடியாது போலிருக்கிறதே. மின்மினி பூச்சி கூட்டங்கள் சப்தமிட்டு கொண்டிருக்கின்றன. பயங்கரமான நாய்கள் உள்ளன. பறவையின் சப்தம் காதை துளைக்கிறது. ஸ்லோகம் பதினான்கு. நானா பிரகாரை சகுனைர் வாஷத்பிர்பைரவஸ்தனைஹ சிம்ஹ வியாக்ர வராகைஷ வாரணை சோபசோபிதம். பற்பல வகையான பறவைகளாலும் பூமிக்குள் வசிக்கும் புழுக்களாலும் எழுப்பப்படும் ஓசைகள் அச்சத்தை விளைவிக்கின்றன. சிங்கம், புலி, பன்றி, யானை முதலியவைகள் திரிந்து கொண்டிருக்கின்றன. ஸ்லோகம் பதினைந்து. தவாஸ்வகர்ண கதிரை பில்வதிந்துக பாட்டலைஹி சங்கீர்ணம் பதரி பிஷ கிம் நேதத் தாருணம் வனம். கருங்காலி, அஸ்வகர்ணம், வில்வம், பாதிரி, இலந்தை முதலிய மரங்கள் நிறைந்திருக்கின்றன. இது யாருடைய வனம்? ஸ்லோகம் பதினாறு. தமுவாச்ச மகா தேஜா விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி ஸ்ரூயதாம் வத்ஸ்காகுத்ஸ்த யசேதத்தாருணம் வனம். ராமா, இது யாருடைய வனம் என்பதை சொல்கிறேன் கேள் என்று மகா தேஜஸ்வியான விஸ்வாமித்திரர் கூறத் தொடங்கினார். ஸ்லோகம் பதினேழு. ஏதோ ஜனபதோஸ்பீதோ பூர்வமாஸ்தாம் நரோத்தம மலதாச கருஷாச்ச தேவ நிர்மாண நிர்மிதோ. தேவ சிற்பிகளால் நிர்மாணிக்கப்பட்ட மலாதம், கருச்சம் என்ற பெயருடைய வளமிக்க இரண்டு நாடுகள் முன்னர் இங்கே இருந்தன. ஸ்லோகம் பதினெட்டு. புராவிருத்ரவதே ராம மலேன சமபிப்ளுதம் க்ஷுதா சைவ சஹஸ்ராட்சம் பிரம்மஹத்யா சமாவிஷதோ. ராமா, முன்னொரு காலத்தில் இந்திரன் விருத்ராசுரனை கொன்றபோது அவனை அசுத்தங்கள் சூழ்ந்து கொண்டன. பசியும் பிரம்மஹத்தி தோஷமும் அவனை, அதாவது இந்திரனை வாட்டி எடுத்தன. ஸ்லோகம் பத்தொன்பது. தமேந்திரம் ஸ்நாபயன் தேவா ருஷயஷ தபோதனாக கலசை ஸ்நாபயாமாசூர் மலம் சாஸ்ய பிரமோச்சயன. தவ செல்வர்களும் முனிவர்களும் தேவர்களும் கும்பங்களில் நீர் நிரப்பி மந்திர உருவேற்றி அந்த இந்திரனை நீராட்டியதும் அவனிடம் இருந்த அழுக்குகள் நீங்கி போயின. ஸ்லோகம் இருபது. இஹ பூம்யாம் மலம் தத்வா தத்வா காருஷமேவ ச ஷரீரஜ மகேந்திரஸ்ய ததோ ஹர்ஷம் பிரபேதிரே. இந்த பிரதேசத்தில் இந்திரனுடைய சரீரத்தை துன்புறுத்திய மாசுக்களையும் பசி, பிரம்மஹத்தி தோஷம் என்ற பாவங்களையும் கழுவிவிட்டதனால் அவன் மிக்க மகிழ்ச்சியை அடைந்தான். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. நிர்மலோ நிஷ்கருஷ சுச்சிரேந்திரோ யதா பவதோ ததோ தேசஸ்ய சுப்ரீதோ வரம் பிரபருணுத்தமம். அமரர்கோன் மாசுகளும் பாவங்களும் நீங்கி தூயவன ஆனவுடன் இந்த பிரதேசத்திற்கு வரங்களையும் சிறப்பான செழிப்புகளையும் வழங்கினான். ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. இமோ ஜனபதோஸ்பீதோ க்யாதிம் லோகே கமிஷ்யதக மலதாஷ கருஷாச்ச மமாங்கமலதாரிணோ.
என் உடல் மாசுக்களை ஏற்றுள்ள இந்த இரு நாடுகளும் மலாதம், கருஷம் என்ற பெயருடன் உலகில் மிக பெரும் புகழ் பெற்று அடையப் போகின்றன. ஸ்லோகம் இருபத்தி மூன்று. சாது சாத்விதி தம் தேவாக பாகசாசனம் அப்ருவனோ தேசஸ்ய பூஜாம் தாம் திருஷ்ட்வா கிருதாம் சக்ரேண தீமதா. அறிவில் சிறந்த இந்திரனால் அந்த நாட்டிற்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்த நிலையை உணர்ந்து அங்கிருந்த தேவர்கள் ஆமாம் ஆமாம் ரொம்ப சரி என்று கூறி ஆமோதித்தார்கள். ஸ்லோகம் இருபத்தி நான்கு. ஏதோ ஜனபதோஸ்பீதோ தீர்க்ககாலமரிந்தம மலதாச கருஷாச்ச முதிதோ தனதான்யதக. மலாதம், கருஷம் என்ற இரு நாடுகளும் நெடுங்காலமாக வளம் மிக்கவையாக இருந்தன. மக்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. கஷ்யசித்வத காலஸ்ய யக்ஷி வை காமரூபிணி பலம் நாகசகஸ்ரஸ்ய தாரயந்தி ததாஹ்யபூத். தாடகா நாம பத்ரம் தே பார்யா சுந்தஸ்ய தீமதः மாரிச்சோ ராட்சச புத்ரோ யஸ்யா சக்ர பராக்கிரமக. ஏதோ ஒரு சமயத்தில் விருப்பப்பட்டபடி உருவம் எடுக்கக்கூடிய யட்ச பெண்ணும் சுந்தன் என்பவனுடைய மனைவியும் ஆயிரம் யானைகளின் பலம் கொண்டவளுமான தாடகை என்பவள் இங்கே வந்தாள். இந்திரனுக்கு நிகரான ஆற்றல் கொண்ட மாரீச்சன் என்ற அரக்கன் அவளுடைய புதல்வன். ஸ்லோகம் இருபத்தி ஏழு. விருத்தபாகுர்மகாசீர்ஷோ விபுலாஸ்ய தனுர்மகான் ராட்சசோ பைரவகாரோ நித்யம் திராஸ்யதே பிரஜாகா. நீண்ட கைகள், பெரிய தலை, அகன்ற வாய், பெரிய உடல் படைத்த பயங்கரமான அந்த அரக்கன் எப்போதும் மக்களை துன்புறுத்தி வருகிறான். ஸ்லோகம் இருபத்தி எட்டு. இமோ ஜனபதோ நித்யம் விநாசயதி ராகவ மலதாம்ச கருஷாம்ச தாடகா துஷ்டசாரிணி. அவள் நாம் செல்லும் இந்த வழியை அடைத்து கொண்டு இன்னும் ஒன்றரை யோஜனை தொலைவில் இருக்கிறாள். அவள் இருக்கும் தடாகவனத்திற்கு இங்கிருந்துதான் போக வேண்டும். ஸ்லோகம் முப்பது. ஸ்வபாகுபலமாஸ்ரித்ய ஜஹிமாம் துஷ்டசாரிணீம் மன்னியோகாதிமம் தேசம் குரு நிஷ்கண்டகம் புனக. பயங்கர செயல்களில் ஈடுபடுபவ இவளை நீ உன் சொந்த ஆற்றலினால் கொல்ல வேண்டும்.
இடையூறுகளின்றி முன்பு போல அமைதியாக தேசமாக மீண்டும் ஆக்க வேண்டும் என்று நான் ஆணையிடுகிறேன். ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று. நஹி கஷ்சிதிமம் தேசம் சக்னோத்யாகந்துமீதృశம் யக்ஷிண்யா கோரயா ராம உத்சாதிதமசஹ்யயா. ராமா, பொறுக்க முடியாத கொடூரமான செயல்களை செய்யும் யட்சினி தாடகை வசிக்கும் இந்த இடத்திற்கு இப்படி நம்மை போல் வேறு யாரும் எளிதாக வந்துவிட முடியாது. ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. ஏதத்தே சர்வமாக்யாத்தம் யதைதாருணம் வனம் யக்ஷாச்சோசாதிதம் சர்வம் அத்யாபி ந நிவர்த்ததே. பயங்கரமான இந்த காட்டை பற்றிய முழு விவரங்களையும் உனக்கு கூறிவிட்டேன். யட்ச பெண்ணான அவளால் துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் இன்னும் கூட இங்கே திரும்பி வரவில்லை. ஏனென்றால் தாடகையின் அட்டகாசங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறாக பாலகாண்டத்தில் இருபத்தி நான்காவது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய்.